ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காய்னாலே ரொம்ப அவாய்ட் பண்ணுவாங்க. அதுவும் குழந்தைங்க கண்டிப்பாக ரொம்ப ஓரம் கட்டிடுவாங்க. இந்த காய் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரத்த அணுக்கள் அதிகமாகும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீக்லி ஒன்ஸ் செஞ்சு கொடுத்துருங்க. நம்ம வந்து மட்டனோட மண்ணீரல் செஞ்சு கொடுப்போம் இல்லைங்களா, அதே அளவுக்கு தாங்க இதில் ரத்தமும் இருக்குது. இதை நிறைய பேர் ஒதுக்கிறீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் ரெசிபி, லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு நார்மல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், உளுந்த பருப்பு ரெண்டே போட்டு இப்போதைக்கு பொரிய விட்டுக்கிறேன். இது பொரிஞ்ச பிறகு நம்ம உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். பருப்பு தேங்காய்லாம் போட்டு செய்ய சொல்ல பீட்ரூட் வந்து வேணான்ற குழந்தைங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவே டெலிவரி ஆனவங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மிளகுத்தூள் பூண்டு நிறைய போட்டு செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு போட்டு நல்லா செவக்க விட்டுட்டேன். நல்லா செவந்த பிறகு 7-8 காஞ்ச மிளகாவை நல்லா 2-3 கட் பண்ணி போட்டு கூடவே பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா ஒரு 7-8 பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய் செவந்த உடனே இந்த பூண்டும் கூடவே வதங்கி வந்துடும். நல்லா வதங்கின பிறகு ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி விட்டு தானே வேக வைக்க போகிறோம், அதனால் நீங்கள் கல் உப்பே ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு நான் காய் செய்கிறேன். எனக்கு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். கரெக்டாக இருக்கும் எனக்கு அது. பார்த்தீங்கன்னா இதுலேயே கூட நம்ம லஞ்சு கலரி கொடுத்தா கூட குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கள், இந்த காயில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, ரத்த குறைபாடெல்லாம் நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்கும், கண்ணு நல்லா தெரியும், இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லி புரிய வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது மாதிரி செய்யுங்க. அப்படி இல்லைனா கூட கட்லெட் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் எனக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணாதீங்க, தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படி கட் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அதில் இருக்க அந்த ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா அது போகவே போகாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தோல் கூட சீவ மாட்டாங்க, அடியும் மேலேயும் கட் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப நல்லது தாங்க. ஆனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணணும், அவ்வளோதான். நான் நல்லா கட்டம் கட்டமாக கட் பண்ணிக்கினேன். கட் பண்ணால் பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் தேங்காய் திருவல் இருக்கும் இல்லைங்களா, அதில் கூட திருவிக்கலாம். இந்த பஜ்ஜெல்லாம் சீவுவாங்க தெரியுங்களா, அதில் கூட திருவி எடுத்துக்கலாம். அழகாக திருவி எடுத்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் காயை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். அந்த காய் வேகிற அளவுக்கு விட்டுருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் உங்களுக்கு காய் ஒரு மாதிரி நொச நொசன்னு ஆகிடும், நல்லாவே இருக்காது. இப்போ நான் 1/2 கப் அளவு தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் நம்மளுக்கு சுருண்டு வர அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிருங்க. நல்லா காய் வெந்து வந்த பிறகு அந்த தண்ணியெல்லாம் சுருண்டு வந்த பிறகு தான் நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணணும். தேங்காய் வேணாம், இப்போ டெலிவரி ஆனவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க, குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிளகு தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகு தூளும் கொஞ்சோண்டு ஓமம் தட்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்களுக்கு கூட அந்த சாதத்துலேயே சுட சுட போட்டு கொடுத்து சாப்பிட வைக்கலாம். நான் வந்து தேங்காய் தாங்க போட போகிறேன். இப்போ நம்ம தானே பிள்ளைங்களுக்கு தானே கொடுக்க போகிறோம், அதனால் தேங்காய் தான் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா மைய அரைச்சி எடுத்துருக்கேன். அதாவது துருவல் மாதிரி தண்ணி ஊற்றாமல் துருவல் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கேன். அந்த தேங்காவை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான ரொம்ப சிம்பிளான beetroot poriyal தயாராகிடுச்சு. இது யார் வேணாலும் செய்யலாங்க. பேச்சுலர்ஸும் செய்யலாம், சமைக்க தெரியாதவங்க செய்யலாம், யார் வேணாலும் குழந்தைங்க கூட சொல்லி கொடுத்தா செஞ்சிருவாங்க. ஆனால் இது கொடுத்தா வேணான்னு அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது அவங்களுக்கு தெரியாது. நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும். லஞ்ச் பாக்ஸுக்கு இன்றைக்கி நான் இதுதாங்க செஞ்சு கொடுத்து விட்டேன் பிள்ளைங்களுக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி வீக்லி ஒன்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுத்து இதோட பெனிஃபிட்ஸை சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. டெலிவரி ஆனவங்களுக்கு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இந்த பீட்ரூட்டை மிளகுத்தூள் பூண்டு போட்டு செஞ்சு கொடுங்க. இறக்க சொல்ல நல்லா கை நிறைய கருவேப்பிலையை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான ஒரு பீட்ரூட் பொரியல் ரொம்ப சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் என்னோட டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணவும் இல்லை, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க. ஒரு சிலர் பண்ணுறாங்க. மறக்காமல் எனக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போங்க. ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ட்ரை பண்ணுங்கள். Thank you.